ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆரோக்கிய தள சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் வந்து பியூட்டி டிப்ஸை பற்றி தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வரோம். அது மட்டும் இல்லைங்க, இனி வந்து முடிக்கு தைலம் இந்த மாதிரி, அப்புறம் ஆரோக்கியத்தை பற்றி பல விஷயங்களை பற்றி நம்ம சேனலில் வந்து தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே ஒரு பெல் பட்டனும் வரும், அதுவும் சேர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டா மட்டும்தான் அது நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். சரி, இன்னைக்கு வாங்க நம்ம பார்க்க போகிற வீடியோவை பார்க்கலாம். வெளில போயிட்டு வந்துமே ஃபேஸை தான் பார்ப்போம்.
இப்போ வந்து.
ஃபேஸ் வந்து வெளில போய்ட்டு வந்து உங்களுக்கே தெரியும், மாசு தூசு அது இதுன்னு பட்டு ரொம்ப டல்லாக எண்ணெய் பசையாக, அதாவது ஆயில் ஸ்கின் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். அது போக பருக்கள் வரவும் ரொம்ப சான்சஸ் இருக்குது, கரும்புள்ளிகள் வரும். இதெல்லாம் எதிர்த்து ஃபைட் பண்ண ஒரு ஃபேஸ் வாஷை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது இயற்கை முறையில். அதாவது நம்ம கடையில் வந்து நிறையா ஃபேஸ் வாஷ் க்ரீம் கிடைக்குது. இது எதுக்கு நம்ம காசு கொடுத்து கெமிக்கலை வாங்கி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணணும்? நம்ம வீட்டிலேயே தயாரித்து ஃபேஸ் வாஷ் இயற்கை முறையிலேயே நம்ம ஃபேஸை வந்து க்ளீனாக வச்சுக்கலாம். அந்த ஃபேஸ் வாஷ் வந்து இப்போ நம்ம அதை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த ஃபேஸ் வாஷ்க்கு வந்து ஒரு லெமனு, அதாவது நான் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு தக்காளியை அறுத்துக்கோங்க. இதை அறுத்துட்டு, அதாவது நம்ம இப்படியே பிழிஞ்சோம்னா இதில் உள்ள விதை எல்லாமே உள்ள விழுவும். அது நம்ம லெமன் பிழிவோம் பார்த்தீங்களா, அந்த இதை நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இதை அமுக்குனீங்கன்னா இது மூலியமாக நம்ம இது பண்ணுறதுனால இதில் உள்ள சாறு நமக்கு அப்படியே முழுமையாக கிடைக்கும். ஆனால் ஒவ்வொரு விதை வந்து தப்பி வந்துடும். எடுக்கனாலும் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா அப்படியே அப்ளை பண்ணாலும் அப்ளை பண்ணிக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இதிலிருந்து நம்ம ஒரு காட்டன் பஞ்சு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி பஞ்சு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஞ்சு நல்லா நனைச்சி நல்லா நான் ஃபேஸில் அப்ளை பண்ணல, கையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இது நல்லா இப்படியே ஃபேஸ் சும்மாவே நல்லா நான் அதாவது மசாஜ் பண்ணுற மாதிரி இந்த காட்டன் இதை பஞ்சை வச்சு இப்படியே பண்ணிக்கிட்டே இருங்க. ஃபேஸ் ஃபுல்லாக பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 30 மினிட்ஸ் வந்து அப்படியே ஊற வச்சுருங்க. இப்படி நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா ஃபேஸ் வந்து உடனடியாக ஃப்ரெஷ் ஆகும். அது உங்களுக்கே தெரியும். இது எதுக்கு நம்ம வந்து கடையில் போய் கெமிக்கல் ஃபேஸ் வாஷ் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு காசு கொடுத்து நம்ம ஒரு தக்காளி ஒரு லெமன் எவ்வளோ வரப்போகுது, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 ரூபா 10 ரூபாக்குள்ளே தான் வரும். நீங்கள் ஃபேஸ் வாஷ்னு கடையில் போய் வாங்கினா எவ்வளோ 160 ரூபா 200 ரூபா இந்த மாதிரி எவ்வளோ ரேட். அதுவும் கெமிக்கலை வாங்கி நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுறோம். இது வந்து இயற்கையாக வெறும் 10 ரூபா, இயற்கை முறையில் வெறும் 10 ரூபா தான் செலவு. இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இது போல் மேலும் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதுவும் சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.